meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். நிமல் லான்சாவுடைய கைதுக்கான காரணம் என்ன? நேற்றைய ஹெக்டிக் கைதுக்கு பிற்பாடு அலம்பல் என்ன புலம்பல் என்ன, மரணப்படுக்கையில் இருந்த ரணில் விக்ரமசிங்க மாசா வீடு திரும்பிய பல்வேறு சங்கதி குறித்ததுதான் இன்றைய பதிவு. நேற்றைய தினம் பாதுகாப்பு துறையில Athuraliya ரத்ன தேரர், ராஜித் சேனாரத்ன, நிமல் lanza மூன்றுவருடைய ஹெக்டிக் கைதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுல நிமல் lanza எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய அளவுல பேசப்படல. அந்த கைதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீகமுவ நீதவான் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு குறித்து நிமல் லான்சாவும் அவருடைய முன்னைய நாள் நகரசபையினுடைய உறுப்பினராக இருந்த மதுளை என்று சொல்லப்படுறவரும் கொச்சிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு போறாங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க, ஏது என்ன ஏதுன்னு மறந்திருக்கும் இல்லையா? அதை கேட்க போன இடத்துல இந்த வழக்கு குறித்த விசாரணைக்காகத்தான் கொச்சிக்கடை போலீசார் உடனடியாக இரண்டு பேரையும் கைது செஞ்சு நீதிமன்றத்துல ஒப்படைச்சாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினெட்டாம் திகதி அளவுல அன்றைய மாநகர சபையினுடைய நகராதிபதியாக இருந்த வில்பர்ட் சில்வா என்று சொல்லப்படுகின்றவருடைய வாகனங்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தி வீட்டுக்குள்ள சூட்டு சம்பவத்தை நடத்தி இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பொறுமதியான நகையையும் களவெடுத்த குற்றச்சாட்டுல தான் இவங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டாங்க. நிமல் லான்சாக்கு பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு இப்படியான ஒரு கைது நடந்தது வந்து அரசியல் பழிவாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிமல் lanza போன்றவங்களை எல்லாம் கைது செய்ய முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதிக்கு பின்னால அரசியலுக்குள்ள வந்தவங்க, மஹிந்த ராஜபக்சக்களை ஒட்டி உறவாடி அரசியல் செஞ்சவங்க. ரெண்டாயிரம் ஆண்டாகும் பொழுது மாநகர சபையினுடைய மிக முக்கியமான உறுப்பினராக வந்து கூடிய சீக்கிரம் மாகாண சபையினுடைய மிக முக்கியமான அமைச்சு பதவிகளை வகிச்சவர் இவர். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல வந்து மிக முக்கியமான ஒரு சம்பவம் பதிவாகுது. அதுதான் நாக்கோட்டின்னு சொல்லப்படுகின்ற போதைப் பொருட்களை தடுக்கின்ற பிரிவு போலீசார் எஸ்டிஎஃப் இணைந்து இவரை வீட்டை முற்றுகையிடுறாங்க, சோதனையிடுறாங்க. ஒரு மாகாண சபை உறுப்பினராக இருக்கிறவர் மஹிந்த ராஜபக்சக்களோட மிக நெருக்கமாக இருந்து யுத்தத்தை முடிச்சதுக்கு பிற்பாடு இப்படியான ஒருத்தரை வீட்டுல அரசியலுக்காக எல்லாம் சுற்றுவளைப்பு நடத்த முடியுமா? முடியாது. கச்சிதமாக போதைப் பொருள் இருக்குது, சாமான் இருக்குது, பொருள் இருக்குது அப்படின்னு விஷயம் எல்லாம் துல்லியமாக கணிச்சுதான் அந்த ஒரு ரிஸ்கை போலீசார் எடுத்தாங்க. இந்த சம்பவத்துல உடனடியாக களமிறங்கினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை காக்கிறது களமிறங்கியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் பொருளாதார அமைச்சராக இருந்த பசில் ராஜபக்ஷ அவங்களும் உடனடியாக ஹெலிகாப்டர்ல மீகமுவக்கு போய் அங்கு இறங்கி வாகன அணிவகுப்போட லிமன் லான்சான வீட்டுக்கு போய்த்து ஆற தழுவி ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் படுத்தினாங்க இந்த போலீசாருக்கு முன்னால. இதுக்கு பிறகு இந்த போலீசார் இது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வந்தது யாரு? நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. அவர் கூட வந்தது யாரு? பசில் ராஜபக்ச. ஏழு மூல உள்ளவர் அப்படின்னு சொல்லப்படுகிற பசில் ராஜபக்ச. இதை தாண்டி அந்த போலீசாரால இது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா? எனவே இவருக்கு பல்வேறுபட்ட போதை கடத்தல் சம்பந்தமான பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னா அவரு முன்னிலைப்படுத்தப்படல. இப்ப லான்சா அவரோட அலம்பல் புலம்பல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொன்னாரு. அத்துருடைய ரத்ன தேரர் அவங்களை கைது செஞ்சு நீதிமன்றத்துல வச்சு கைது செஞ்சு சிறைக்கு அனுப்புகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இருக்கு இல்லையா, அவருக்கு முன்ன விசேடமான எந்த வாகனமும் கிடையாது. அதே நீலபாஸ், டபுள் டோர் நீலபாஸ். அதுல ஏத்துக்கின்ற சந்தர்ப்பத்துல ஊடகங்களுக்கு முன் வந்து ஒரு கருத்தை சொல்ல நினைச்சாரு. அந்த கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசனுடைய நாடகத்திலும் நடிப்பிலும் மயங்கி விடாதீர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு, பயங்கரவாதத்தை முடிச்ச எங்களை இப்போது பழி தீர்க்கிறாங்க. இவரை கைது செஞ்சதுக்கும் இந்த பயங்கரவாதத்தை முடிச்சதுக்கு என்னதான் சம்பந்தம்? இவரை கைது செஞ்சது எதுக்கு? அபேஜன பலய கட்சியினுடைய தேசிய பட்டியலை கள்ளத்தனமாக பெறணும், விமலதிச தேரரை கடத்தி கொலை மிரட்டல் விட்டு கள்ள கைச்சாத்து வாங்கி அப்படியான ஒரு பதவியை பெற்றவரெல்லாம் இன்னைக்கு நீதி தர்மத்தை பத்தி பேசுறாரு. அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லி எந்த அனுதாபத்தை தேட நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமக்கான குரலாக மக்கள் மீண்டும் ஒரு எதிர்கட்சி சேர்ந்து வந்து அத்துருடைய ரத்ன தேரரை விட்டுருங்க, பாவம் அரசுக்காக பாடுபட்டவர், நாட்டுக்காக பாடுபட்டவர், கோஷம் ஒன்று எழும்பணும் என்ற ஆசையில சொல்லியிருக்கிறீங்க. பொறுத்துட்டு பார்க்க உங்களுக்காக கட்சிகள் கூடுதா, உங்களுக்காக குரல் கொடுக்குறவங்க வாராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. எனவே அத்துருடைய ரத்ன தேரரோட சிந்தனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுத்தத்தை முடிச்சாச்சுன்னா எதை வேணாலும் செய்யலாம், எங்க வேணாலும் மேயலாம், எந்த குப்பாடி வேலையும் செய்யலாம். அந்த அரசியல் கலாச்சாரம் மாறி போச்சு அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு அத்துருடைய ரத்ன தேருடைய கைது, ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய கைதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு இல்லையா? ராஜித சேனா ரத்ன அவங்கள நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து கைது செஞ்ச உடனே நாமல் ராஜபக்ச உடனடியாக வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அரசியல் பழிவாங்கல். அதோட சேர்த்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதாவது ராணுவ யுத்தத்தை முடிச்ச ராணுவ வீரர்கள் இந்த அரசு பழி வாங்குது அப்படின்னு சொன்னாரு. இங்க யாரா ராணுவ வீரர்? ராஜித சேனாரத்ன ஒரு டாக்டர் தானே, எதுக்கு நாமல் ராஜபக்ச இதை சொல்றாரு அப்படின்னு தேடி பார்த்ததான் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தோனேசியால பல்வேறு குற்றச்சம்பவங்களை செய்து முடிச்ச கொமாண்டோ சலிந்து கைது செஞ்ச உடனே அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு, ராணுவ வீரர்கள் இந்த அரசு பழி வாங்குதுன்னு. கொமாண்டோ சலிந்து யாருன்றது உங்களுக்கு தெரியும். கணேமுல்ல சஞ்சீவைய கோர்ட்ஸுக்குள்ள படுகொலை செய்ய பயன்படுத்தினது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிந்து தில்ஷான. இது மட்டும் இல்ல, ராணுவத்தில் விலகி போன பல கொமாண்டாக்களை இவரை இணைச்சு வச்சு வேலை செய்யறதை பார்க்க முடியுது. அதுல ஒருத்தர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொமாண்டோ யோயோ, அதே போல கொமாண்டோ தனுஷ்க. அது மட்டும் இல்ல, அந்த இந்தோனேசியால கைது செய்யப்பட்ட பானந்துர நிலங்க, பானந்துர நிலங்கையினுடைய ஒரு மிக முக்கியமான அடியாள் அல்லது கூலி படையாக செயற்பட்டவர் தான் வந்து கொமாண்டோ குமார. கொமாண்டோ குமார இப்ப சிறையில இருக்கிறாரு. இந்த கொமாண்டோ குமாரைய படுகொலை செய்யறதுக்கு பாணந்துர நிலங்கைக்கு பிடிக்காத குடு சலிந்துன்னு சொல்றப்பரு துபாயிலிருந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொமாண்டோ குமாரைய படுகொலை செய்வதற்கு சிறைக்குள்ள சைனட்டையும் பத்து லட்சம் கன்றக்கு அடிப்படையில உள்ளுக்கு இருந்த ஒரு கைதிக்கு சூட்சுமமான முறையில இந்த சைனட்டையும் இந்த செய்தியையும் சொல்லி அனுப்பியிருந்தாரு. பாருங்க, சிறைக்குள்ள பல குற்றங்களோட சம்பந்தப்பட்ட கொமாண்டோ குமார போறாரு. அவரை படுகொலை செய்யறதுக்கு சைனட்டை சிறைக்குள்ள அனுப்புகின்ற சம்பவம் பதிவாகி இருக்கிறது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இப்படி பல்வேறு குற்றச்செயலோட சம்பந்தப்பட்ட அவைகளை பெரிய ஒரு நெட்வொர்க்காக அமைச்சு வேலை செஞ்ச இந்த கொமாண்டோ சலிந்தவை கைது செய்ததுக்கு பிறகுதான் ராணுவ வீரர்கள் அந்த அரசு பழி வாங்குது அப்படின்னு ஒரு பழியையும் முதல கண்ணீரையும் வடிக்க ஆரம்பிச்சாரு நாமல் ராஜபக்ஷ. இது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளையான தேசிய வீரனாகவும் தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி தந்த ஒரு வீரனாகவும் உதய கம்மன்பில ஒரு பழைய கோட்டை போட்டு போட்டு அவரை சந்திக்க போய் வந்து ஊடகங்களுக்கு கருத்து சொன்னது போலதான் இந்த நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய கருத்தை பார்க்க முடியுது. இவங்க எல்லாம் வெளியே இருந்து இந்த சம்பவங்களை பண்ணணும் என்பதுதான் அவங்களோட ஆசை. இப்ப அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சதுனால இப்ப புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனவே பயங்கரவாதம், அடிப்படைவாதம் இதெல்லாம் சொல்லித்தான் ஜனாதிபதி ஆனது போல மீண்டும் முட்டுக்கட்சி ஆட்சிக்கு வரணுமாக இருந்தான். இந்த ஒரு கருப்பொருள் தேவைப்பட்டதுனால இப்போது நாமல் ராஜபக்ஷ புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க மரண படுக்கையில இருக்கிற அளவுக்கு நோய்வாய்ப்பட்ட பட்டியலை பார்க்க முடிஞ்சது. ஹார்ட்ல பிரச்சனை, கிட்னில பிரச்சனை, அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, இதுக்கு மேல சிறைச்சாலைக்கு போனா மரணமே வந்துடும் சொல்ற அளவுல இருந்தவர் ஒரு சில தினங்கள்ல தெம்பா எழும்பி நின்று கையில் ஒரு புத்தகத்தோட எல்லோருக்கும் நன்றி சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போன சங்கதி பெரும் பேசுபொருளாகவும் விமர்சனத்தையும் எழுப்பியிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ரெண்டு விஷயம் யதார்த்தமாக இருந்திருக்கணும். ஒன்று வந்து ரணில் விக்ரமசிங்கைக்கு இவ்வளவு நோய் இருந்து இவ்வளவு சீக்கிரம் குணமடைவதாக இருந்தால் நம்மளோட அரச மருத்துவத்துறை வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, தேவையான தொழில்நுட்பம் இருக்குது, தேவையான மருந்துகள் இருக்குது, எந்த நோக்கியும் தனியார் மருத்துவமனை அணுக தேவையில்லை என்ற ஒரு விஷயத்தை நம்புவதா, அல்லது ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கு ஏற்பட்ட நோய், அவர் படுத்திருந்த விதம் அனைத்தும் சிவாஜி கணேசனை மிஞ்சுகின்ற அளவுக்கு காத்திரமான ஒரு பாத்திரத்துக்கும் தேசிய விருதுக்கும் பொருத்தமான ஒரு பாத்திரமாக அமைந்ததா என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் இதில் எது உண்மை எது பொய் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். இப்போது ரணில் விக்ரமசிங்க அவங்க எதிர்வரும் தினங்கள்ல பாராளுமன்றம் பிரவேசிப்பாங்க அப்படின்னு ஒரு செய்தியை சிங்கள நாளேடு பிரசுரம் செய்ததும் பார்க்க முடிந்தது. எனவே கூட்டு எதிரணியை ஒன்று திரட்டி ஒத்த யானை மொத்த கூட்டத்தையும் காலி பண்ணுவதற்கான ஒரு முன்னெடுப்பாக இது இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.